எனக்கு வந்து ரெகுலராக அந்த ஸ்பாட் தெரிஞ்ச இடம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நெய் ரோஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் வடை, ரவா பொங்கல் எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருக்கும்.
நாங்கள் எப்போ வந்தாலும் சூப்பர் தான் சொல்லிடுவோம். சூப்பர் ப்ளஸ் பூரி, சாம்பார் வடை நல்லா இருக்கும். டேஸ்ட் எப்பயுமே மாறாது.
என்னோட ஃபாதர் வந்து 1943ல இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணாரு. 83 வருஷமா அந்த கடை நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு வந்து நல்ல ஒர்க்கர்ஸ் அமைஞ்சதுனாலதான் இந்த பேரு கிடைச்சிருக்கு. நம்ம கடையில வந்து சாதாரணமா நெய் ரோஸ்ட் போட்டுட்டு இருந்தேன். ஜனங்களுக்கு அது பிடிச்சி போய் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி இப்ப யாரும் நெய் ரோஸ்ட்னு கேட்கறது இல்ல, ஒரு சூப்பர் ஒண்ணு போடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. காலையில வந்து 5 மணிக்கு ரவா பொங்கல் போடுவேன், 6:30க்குள்ள தீந்துரும்.
என் பேர் ஹரி. என்னோட நேட்டிவே திருவானைக்காவல் தான். இங்கே காலையில் பொங்கல் நல்லாயிருக்கும், சாம்பார் வடை நல்லாயிருக்கும், சூப்பர் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இங்கே சாப்பிட்டதுல எந்த ஒரு டைஜஷன் இஷ்யூ வந்தது கிடையாது.
நம்ம கடை வந்து திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் கோபுரத்துக்கு உள்ள போகாம வெளியில ரைட் சைடு திரும்பிட்டீங்கன்னா 15 வீடு தள்ளி பார்த்தசாரதி விலாஸ் ஹோட்டல்ல போர்டே இருக்கும்.